அகரத்தின் அன்பு வணக்கங்கள். மதுரை மாவட்டத்தில் அழகர் மலையின் மீது அமைந்துள்ள rakkayi amman கோயில் உருவான வரலாற்றை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மதுரையோட சிறப்புகள் பல இருந்தாலும் அதில் முக்கியமானது அழகர் மலை. அந்த அழகர் மலையில் தெய்வமாக அருள்பாலிக்கிறார் rakkayi amman. Rakkayi amman பற்றி பெரும்பாலும் செவிவழி கதையை சொல்லப்படுகின்றது. இந்த rakkayi அம்மனுக்கு 3 தம்பி தங்கைகள். இவர்களுக்கு பெற்றோர் இல்லை. பெற்றோர்கள் இவர்கள் சிறு வயதாக இருக்கும்போதே விஷ காய்ச்சல் வந்து இறந்து போனார்கள். எனவே தன் தம்பி தங்கைகளை காப்பாற்றும் பொறுப்பு ராக்காயிடம் வந்தது. எனவே மலையில் தேன் எடுத்து அதனை விற்று தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார் rakkayi. அதே நேரம் அந்த ஊரில் மருதமுத்து என்ற ஒரு வணிகன் இருந்தான். அவன் காட்டு வளங்களையெல்லாம் அழித்து விளை நிலங்களாக மாற்றி வந்தான். மேலும் அங்கிருந்த பழங்குடிகளை அடிமைப்படுத்தி அந்நிலங்களை செம்மைப்படுத்தினான். இதனால் காடுகள் சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டது. rakkayi தேனெடுப்பதற்காக அந்த வனப்பகுதிக்கு வருவார். அவர் வருவது அந்த மருதமுத்து என்ற வணிகனுக்கு இடையூறாக இருந்தது. ஒரு நாள் அவளை அசிங்கப்படுத்த எண்ணிய மருதமுத்து அவளை நெருங்கி வந்தான். அப்போது அவனை காலால் எட்டி உதைத்தாள் rakkayi. இதனால் கடும் கோபம் கொண்டான். இவளை இப்படியே விடக்கூடாது என்று ராக்காயியை பழிவாங்க துடித்தான் மருதமுத்து. இந்நிலையில் ஒரு நாள் rakkayi தேன் எடுப்பதற்காக ஏறிய ஊனாக்கொடியை அறுத்து விட்டான். rakkayi கீழே விழுந்து பரிதாபமாக இறந்து போனார். மறுகணமே அவளின் மரணத்திற்கு காரணமான மருதமுத்துவின் கை கால்கள் செயலிழந்தன. இப்படி பரிதாபமாக இறந்த rakkayi அம்மாளை அங்கிருந்த மக்கள் தெய்வமாக வணங்கினார்கள். பொதுவாக புராணங்களில் நம்முடைய பூர்வீக குடிகளை அசுரர்களாக சித்தரித்தனர் ஆரியர்கள். எனவே ஆண்களை ராட்சசன் என்றும் பெண்களை ராட்சசி என்றும் அழைத்தனர். எனவே ராட்சசி என்பதே மருவி rakkayi என மாறியதாக நம்பப்படுகிறது. இந்த rakkayi amman கால் சிலம்பிலிருந்து மலைக்குள் வற்றாத ஜீவநதியாக 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நூபுரகங்கை எனும் தீர்த்தம் வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு இந்த உலகை அளக்க தன்னுடைய திருவடியை தூக்கிய போது பிரம்மன் திருமாலின் தூக்கிய திருவடியை கங்கை நீரால் கழுவி பூஜை செய்துள்ளார். அப்போது மகாவிஷ்ணுவின் பாதத்தில் அணிந்திருந்த சிலம்பு எனும் நூபுரணத்திலும் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சேர்ந்தது. அதுவே நூபுரண கங்கை என்றும் சிலம்பாறும் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உலகிலுள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் விட சிறந்தது. மலை உச்சியிலிருந்து தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளனர். ராக்காயம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுரண கங்கை விழும் இடத்தில் புனித நீராடி செல்கின்றனர். இந்த தீர்த்த தண்ணீரிலிருந்துதான் புகழ்பெற்ற அழகர் கோயிலின் பிரசாதமான சம்பா தோசை செய்யப்படுகிறது.
இந்த தீர்த்தத்தில் அமர்ந்து சுதப முனிவர் என்ற முனிவர் தியானத்தில் இருந்துள்ளார். அப்போது சுதப முனிவர் என்ற இந்த முனிவரை காண துர்வாச முனிவர் வந்துள்ளார். திருமாலை நினைத்து தியானத்தில் இருந்ததால் சுதபஸ் முனிவரால் துர்வாச முனிவரை கவனிக்க முடியாமல் போனது. இதனை கண்டு கோபமுற்ற துர்வாச முனிவர் மண்டுகமாக, அதாவது தவளையாக போக கடவது என்ற சாபத்தை சுதப முனிவருக்கு கொடுத்தார். இச்சாபம் நீங்க சுதப முனிவர் நீண்ட காலம் தவளை வடிவிலேயே திருமாலை நினைத்து தவம் இருந்தார். தன் சாப விமோச்சனமும் பெற்றார். அந்த முனிவர் கண்டு வணங்கிய அந்த உருவமே சுந்தரபாகு என்று வடமொழியிலும் அழக மாவிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார் திருமால். இதுவே rakkayi amman கோயில் உருவான கதையாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.